வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மணிப்பூரில் ஆயுத குழுக்கள் நடத்திய தாக்குதலில், ஆயுதமேந்திய குழுக்கள் நடத்தின தாக்குதலில் 2 CRPF வீரர்கள் வீரமரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சோகமான ஒரு செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. மணிப்பூரில் நரன்சேனா அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் பிஷ்ணுபூர் அப்படிங்கிற ஒரு மாவட்டம், அந்த இடத்துல பாதுகாப்பு பணிக்காக இருந்த, ஏன்னா இந்த மணிப்பூரில் வந்து கலவரம் நடந்துச்சுல, அதிலிருந்து CRPF வீரர்கள் அந்த மாநிலம் முழுவதும் அங்கங்கே காவலுக்கு வந்து இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடெக்ஷனில் வந்து இருக்காங்க. அப்படி வந்து பாதுகாப்பில் இருந்த 2 CRPF வீரர்கள் மீது தாக்குதல், ஆயுதமேந்திய குழுக்கள் வந்து வெடிகுண்டை வீசி தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க. அதில் 2 பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது. இன்னொரு 2 பேர் பார்த்தீங்கன்னா படுகாயம் அடைந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுலேருந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னா, நம்ம இந்தியாவில் எலெக்ஷன் வந்து இப்போ 7 கட்டமாக நடக்குது. சில பேர்லாம் அறிவு ஜீவிகள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எதுக்காக 7 கட்டமாக எலெக்ஷன் வந்து நடத்துறீங்க, ஒரே கட்டமாக நடத்த மாட்டீங்களா? அதில் சில பேர் சொல்லுவாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறத வந்து பிளான் பண்ணுறவங்க முதல்ல ஒரு கட்டமாக நடத்துகிற ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தாலும் ஒரே கட்டமாகலாம் எலெக்ஷன் நடக்காது. இப்போ மாதிரி 7 கட்டம் 8 கட்டமாக தான் எலெக்ஷன் நடக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அப்போ பார்த்துக்கோங்க, இது மாதிரியான விஷயங்கள் இருக்குது, காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. சில பகுதிகளில் நக்சலைட்டு, மாவோயிஸ்டுகளுடைய அட்டகாசம் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பாதுகாப்பு வீரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எலெக்ஷன் ஷெடியூலை வந்து வகுக்கிறாங்க. அதுல எல்லாம் உட்காந்துக்கிட்டு குறை கண்டுபிடிச்சிருக்காங்க சில பேர் அப்படிங்கிறதா ரொம்ப வேதனையாக இருக்குது. இது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர்ல தேர்தல் முடிவை, கோவை பாராளுமன்ற தொகுதியுடைய தேர்தல் முடிவை நிறுத்தி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒருத்தர் வந்து கேஸ் வந்து போட்டிருக்காரு. இப்ப இந்த கேஸ் வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர், ஓகே, அவருடைய பேரு சுதந்திர கண்ணன் அப்படிங்கிறது அவருடைய பேரு. அவர் பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுறதுக்காக ஆஸ்திரேலியாவில இருந்து அவருடைய மனைவியோட வந்திருக்காரு. ஓட்டு போட பூத்துக்கு போயிருக்காரு. ஆனால் பூத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பேர் வந்து இல்லை, வாக்காளர் லிஸ்ட்ல உங்களுடைய பேர் இல்லை, அதனால ஓட்டு போட முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அவர் ஆஸ்திரேலியால இருந்து ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்காரு. அதை வந்து அவருடைய அந்த மனுவில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட பேருக்கு வந்து ஓட்டு போடுற வாக்காளர் லிஸ்ட்ல வந்து பேர் வந்து இல்லை, அதனால கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியுடைய தேர்தல் முடிவை நிறுத்தி வச்சு யாருக்கெல்லாம் வாய்ப்பு வந்து மறுக்கப்பட்டுச்சோ அவங்களுடைய பேர் எல்லாத்தையும் சேர்த்து மறுபடியும் அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்து, ஓட்டு போட வாய்ப்பு கொடுத்து அது எல்லாத்தையும் சேர்த்து வந்து எண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் வந்து பண்ணியிருக்காரு. கூடிய விரைவாக அந்த மனு தலைமை நீதிபதி அமர்வு கொண்ட பெஞ்சில் வந்து விசாரணைக்கு வர இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இனி என்னானாலும் பரவாயில்ல, எலெக்ஷன் கமிஷனு வாக்காளர் லிஸ்ட்டை வந்து வெளியிடுறாங்க பார்த்தீங்களா? அப்போ நம்மளுடைய பேர் இருக்கா அப்படிங்கிறத நிச்சயமாக செக் பண்ணிடணும். அப்படிங்கிறத ஒவ்வொருத்தவங்களும் இதிலிருந்து நம்ம வந்து கற்றுக்கணும். லேர்ன் ஃப்ரம் your past அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுலேருந்து கற்றுக்கிட்டு கரெக்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாக்காளர் லிஸ்ட்டை வந்து எலெக்ஷன் கமிஷன் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் உங்களுடைய பேர் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேலை தான். செக் பண்ணிட்டா நம்ம ரிலாக்ஸாக வந்து இருக்கலாம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேஜஸ்வி சூர்யா யாரு? அண்ணாமலையுடைய ஃப்ரெண்டு. அண்ணாமலையுடைய ஃப்ரெண்டு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இங்கே தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் அவர் தோல்வி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் ஏகப்பட்ட ரைட்டப்பை வந்து எழுதுறாங்க. அதுவும் செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷனில் அந்த தொகுதியெல்லாம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 53% வாக்குகள் பதிவாயிருக்கு. ரொம்ப குறைவான வாக்குப்பதிவு. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? கண்டிப்பாக தேஜஸ்வி சூர்யா வந்து தோல்வி அடைஞ்சிருவாரு, அங்கே காங்கிரஸுடைய சௌமியா ரெட்டி தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திமுக காங்கிரஸ் பெரிய ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க இங்கே தமிழகத்தில். ஆனால் பிராக்டிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே அந்த பெங்களூர் சவுத்து தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 53% வாக்குகள் தான் வரும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. போன வாட்டி 53.7% வாக்குகள் வந்து பதிவாயிருந்துச்சு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 53.1% வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா 2019 மொத்தம் 11,89,657 வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. அதில் தேஜஸ்வி சூர்யா 7,39,229 வாக்குகள் வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட 62% வாக்குகளை தேஜஸ்வி சூர்யா வாங்கியிருக்காரு. INC Indian national Congress வெறும் 34% வாக்குகளை மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. அதனால பெங்களூர் சவுத்தெல்லாம் பாஜகவுடைய கோட்டை அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதனால இந்த வாட்டியும் தேஜஸ்வி சூர்யா ஜெயிக்கிறதுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. இதுல காமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் சப்போர்ட் பண்றது சௌமியா ரெட்டி அப்படிங்கிறவங்கள வந்து சப்போர்ட் வந்து பண்றாங்க. இந்த சௌமியா ரெட்டி யாரு அப்படின்னா, இவங்க தான் ஜல்லிக்கட்டை வந்து பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போனவங்களே இவங்க தான். ஜல்லிக்கட்டை வந்து நடத்தக்கூடாது, ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற விளையாட்டை வந்து பேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போனவங்க, குரல் கொடுத்தவங்க தான் இந்த சௌமியா ரெட்டி. அந்த சௌமியா ரெட்டி ஜெயிக்கணும் அப்படின்னு திமுக காங்கிரஸ் இங்கே வந்து பதிவுகள் போகிறத பார்க்கும்போது கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது. இந்த பதிவை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோவுக்கு கீழே நன்றி, thanks அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.